வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கராங்க மொத்தமாங்க. அதில் 3/4 ஏக்கரா தென்னந்தோப்புங்க, மீதி வந்து விவசாய நிலங்க. இதான் நம்ம உள்ளே போகிறக்கான பாதைங்க. இந்த பூமி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பற்றி ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. இது அந்த 3/4 ஏக்கரா தென்னந்தோப்புங்க. மீதி பார்த்தீங்கன்னா விவசாய நிலமாக இருக்குதுங்க. மொத்தம் வந்து 3 ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கரெக்டாக உடுமலைப்பேட்டையிலேருந்து இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு 14 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. 3/4 ஏக்கரா தோப்பு, மீதி வந்து விவசாய நிலமாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மரம் எல்லாமே நாட்டு மரங்க, நல்லா காப்பில் இருக்குதுங்க. ஒரு 50 மரம் பக்கம் காப்பில் இருக்குதுங்க. மரம் எல்லாமே பார்த்திங்கன்னா இதே கண்டிஷனில் நல்லா காப்பில் இருக்குதுங்க. 3 ஏக்கரால 3/4 ஏக்கரா தென்னந்தோப்புங்க. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 வயசு பக்கம் ஆச்சுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. பிஏபி கிளை வாய்க்காலுக்கு பக்கத்துலேயே வந்து இந்த ப்ராப்பர்ட்டி அமைச்சிருக்குதுங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துங்காவிலேருந்து வந்தீங்கன்னா ஒரு 4.5 கிலோமீட்டரும், கோட்டமங்கலங்களில் வந்தீங்கன்னா ஒரு 4.5 கிலோமீட்டர்லேயும் பூமிக்கு ரீச் ஆகிடலாம். நீங்கள் தார் ரோட்லேருந்து இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து மண் பாதைங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 பெட்ரூம் கிச்சன் ஹாலோடு பார்த்தீங்கன்னா ஒரு டார்ச் பில்டிங் ஒன்று இருக்குதுங்க. அவுட்ரு பாத்ரூம் வசதியோடு வந்துருங்க. வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோப்புக்குள்ளேயே வந்து கட்டிக்கிறாங்க. குபேர மூலையில் வீடு வந்துருங்க. பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஸ்து முறைப்படி வந்துருங்க. இது வந்து அவுட்ரு பாத்ரூமுங்க. குபேர மூலையில் வீடுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பட்டுப்பூ ஷெட்டு வந்துருங்க. ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட் அளவுக்கு வந்து பட்டுப்பூ ஷெட்டு வந்துருங்க. வீடு பற்றி கட்டி ஒரு 4 வருஷம் ஆச்சுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கூட்டு கிணறு சர்வீஸுங்க. அதுவாக வந்து ஒரு தனி கிணறு சர்வீஸுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா தனி கிணறுங்க. வாரத்தில் கூட்டு கிணத்துக்கு பார்த்தீங்கன்னா வாரத்தில் 4 நாள் கூட்டுங்க. இது வந்து தனி கிணறுங்க. தனி கிணறு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜலமூலையிலேயே அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்து முறைப்படி வந்து பூமி வந்துருங்க. போர்வெல் கிடையாதுங்க, கிணத்துல தான் பாஞ்சிட்டு இருக்குதுங்க. தனி கிணறுக்கு வந்து சர்வீஸ் வந்து எழுதி போட்டிருக்கிறாங்க, சீக்கிரம் வந்துருங்க. இன்னொரு 6 மாத காலத்துக்குள்ள வந்து சர்வீஸ் வந்துருங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து விவசாய நிலமாக வச்சுக்கிறாங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான செம்மண் பூமிங்க. அந்த 4 நாள் சர்வீஸில் தான் வந்து இந்த கிணத்தை ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. டிடி சுவிட்ச் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. கிணறு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜல மூளைக்கே வந்துருங்க. வாஸ்து முறைப்படி பூமி வந்துருங்க. மேகோட்டில் வந்து தென்னந்தோப்பும் கிழ ஓட்டில் வந்து விவசாய நிலமாக வந்து பூமி இருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஏபி கிளை வாய்க்கால் பக்கத்துலேயே வர்றதுனால வந்து உங்களுக்கு கிணத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போதுமான தண்ணி வசதி இருக்கிறனால வந்து 2 கிணத்துலேயே வந்து இந்த 3 ஏக்கராவும் வந்து பாஞ்சிட்டு இருக்குதுங்க. காடு முழுசாகவே வந்து சொட்டு நீர் போட்டிருக்கிறாங்க. பூமியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடசரிவாக வந்துருங்க. வாஸ்து முறைப்படி வந்துருங்க. பட்டுப்பூ ஷெட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட் வந்துருங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கராங்க. அதில் 3/4 ஏக்கரா தென்னந்தோப்புங்க.
வடக்கு சரிவாக வருங்க பூமிங்க. கொஞ்சோண்டு வந்து மக்காச்சோளம் போட்டுக்கிறாங்க. மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாய் போட்டு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. காடு முழுசாகவே வந்து சொட்டு நீர் போட்டாங்க. சுற்றியுமே வந்து தென்னந்தோப்பு இருக்கிற ஏரியாங்க. வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் உடுமலை தாராபுரம் மெயின் ரோடு போனாலும் ஒரு 4-7 கிலோமீட்டருங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோடு வந்தாலும் ஒரு 4-7 கிலோமீட்டர் வருங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஏக்கராங்க. இதுக்கு ரேட் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 50 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து ப்ராப்பர்ட்டி பாருங்கள், பிடிச்சிருந்தா மறுபடி விலை பேசிக்கலாங்க. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10-15 மாடு வச்சு பால் கறந்து ஊற்றிட்டு இருக்கிறாங்க. மாட்டு பண்ணையாக வந்து இந்த பட்டுப்பூ செட்டை வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. நல்லா பெரிய செட்டுங்க. ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட் வருங்க செட்டு மட்டுங்க. நீங்கள் வாங்கி மாட்டு பண்ணைக்கு இது போடணும்னு நினச்சாலும் பார்த்தீங்கன்னா இந்த பூமி கண்டிப்பாக செட் ஆகுங்க. முக்கால் ஏக்கர் தோப்போடு வந்துடுங்க. இதுதான் வந்து பட்டுப்பூ ஷெட்டுங்க. நம்ம வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே கிழவர் சைடில் வந்து உங்களுக்கு அக்னி மூலைக்கு பக்கத்தில் வந்து இந்த பட்டுப்பூ ஷெட்டு வந்துடுங்க. வீட்டு தேவைகளோ மேலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முக்கால் ஏக்கர் தென்னந்தோப்பும் வந்துடுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 3 ஏக்கராங்க. இதுதான் வழித்தடங்க. வீடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஸ்து முறைப்படி வந்துடுங்க. மொத்த ஏரியா 3 ஏக்கராங்க. விலை வந்து 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறுங்க. கூட்டு கிணறு சர்வீஸுங்க. வாரத்தில் வந்து 4 நாள் கூட்டுங்க. மொத்தமாக தான் கொடுப்பாங்க, பிரித்து கொடுக்க மாட்டாங்க. மொத்த ஏரியா வந்து 3 ஏக்கராங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஏபி வாய்க்கால் தண்ணி வந்துடுங்க. மொத்த ஏரியா வந்து 3 ஏக்கராங்க.